பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் தங்கமுத்து சத்தியமூர்த்தியினால் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது.
யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளரின் அலுவலகத்துக்குள் அனுமதியின்றி நுழைந்து அச்சுறுத்தியதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா வைத்தியசாலையின் நிர்வாகத்திடம் நிர்வாக செயற்பாடுகள் தொடர்பில் தகவல்களை கோரியுள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதற்கு வைத்தியசாலையின் பணிப்பாளர் மறுப்பு தெரிவித்ததைத் தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர் அவரை தூற்றி அங்கிருந்து வெளியேறியதாக குறித்த முறைப்பாட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் யாழ் போலீஸ் தலைமையகம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்தது. இந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி ஊடக சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்திருந்தார்.
நேற்றைய தினம் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அது செக்யூரிட்டி கார்ட்ஸ் அவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பணிப்பாளரை சந்திக்க வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அவர்களுடைய தடையை மீறி வந்தார். நான் அவர் வந்து எனக்கு முன்னால் இருக்கையில் இருந்ததும் அவரிடம் நான் கேட்டேன், நீங்கள் வருவதாயின் தயவு செய்து அனுமதி ஒன்றை பெற்றே வர வேண்டும், ஏனெனில் இங்கு வைத்தியசாலையினுடைய முக்கிய கடமைகள் இருக்கின்றன. இருப்பினும் அவர் தனக்கு வந்தபடி வார்த்தைகளை பிரயோகம் செய்தார். குறிப்பாக அவர் தன்னை சேரண்டு அழைக்கும்படி கேட்டார். அதை நான் அழைக்க முடியாது என கூறினேன். உங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என அழைக்க முடியும் என கூறினேன். பின்னர் அவர் என்னை இந்த கடமையிலிருந்து நீக்கப் போவதாக கூறினார். நான் அதையும் நீங்கள் இயலுமாயின் செய்து பாருங்கள் என்று கூறினேன். பின்னர் என்னை பாராளுமன்றம் அழைத்து பாராளுமன்றத்தையும் காட்டி அங்கே கேள்வி கேட்கப் போவதாகவும் கூறினார். பின்னர் என்னை வெளிநாட்டுக்கு தப்பி ஓடும்படி கூறினார். இவை அனைத்தும் எனக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. இருப்பினும் என்னுடைய கடமை நேரத்தில் ஒரு இடையூறாக இவற்றை செய்ததை நான் போலீசில் முறையிட்டிருக்கின்றேன்.
இந்த சம்பவம் தொடர்பில் வினவுவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவை தொடர்பு கொள்வதற்கு நாம் பல தடவைகள் முயற்சித்த போதிலும் அது பலனளிக்கவில்லை.